அப்போதான் எனக்கு தெரிஞ்சது, சீனர்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, எந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டை கட்டினாலும் 0 என்ற நம்பரோ 4 என்ற எண்ணோ வருவது கிடையாது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
கடை வாசலிலே கடைக்குள்ளார இருந்து ஒரு 3-4 தடவை இந்த கொடையை திறந்து திறந்து மூடிட்டு அப்படியே எடுத்து பத்திரமா வச்சிருவோம். மஞ்சள் நிற கொடை இருந்தால் ஒரு பெரும் ஆட்சி பதவி கிடைக்கும். வெள்ளை நிற குடை ரோஸ் எல்லாம் ரொம்ப லக்கி. கருப்பு நிற குடை என்று சொன்னால் கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாக்கும்னு. வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது மரம்தான். 6, 8, 12 அது முடங்கி இருந்தாலும் சரி, முடக்கு நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, அவயோகியாக இருந்தாலும் சரி, சந்திரன் நற்பலனை தரத்துவங்கும். மரம் என்பது பல்வேறு தோஷங்களை நீக்கும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Bhakti கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே Aanmeegaglitz நேயர்களுக்கு அனைத்து நலமும் பெருகட்டும். எனது சீன நண்பர் ஜெஸ்ஸி அவர்களை பார்க்க போகிறேன். பார்க்க போனால் 3A அப்படின்னு அவங்களுக்கு மாடி இருக்குது. என்னடா இது, நாம் பாட்டுக்கு காம்ப்ளெக்ஸில் போகிறோம், தெரியாமல் வந்துட்டோமா, 4வது மாடி தானே இருக்கணும் அப்படின்னு தேடிட்டு போகிறேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, சீனர்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, எந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்டை கட்டினாலும் 0 என்ற நம்பரோ 4 என்ற எண்ணோ வருவது கிடையாது. நேராக பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 3A. பிறகு திடீர்னு பார்த்தா 5ஆம் நம்பர் வந்துடுது. அடடா, இவங்களுக்குள்ள இவ்வளோ நம்பிக்கையா அப்படின்னு அவங்கள பார்க்க போகிறேன். பார்க்க போன போது கடை வாசல்ல இது போல் ஒரு கொடையை திறந்து திறந்து மூடிக்கிட்டு இருக்காங்க ஒரு 4-5 தடவை. எதுக்குமா அப்படின்னு கேட்டேன். இல்லைங்க, எங்கள் ஒரு நம்பிக்கை, ஒரு கடையில் வியாபாரம் பெருகணும்னா அங்கே ஏதோ ஒரு வகையிலே சூழல் பெருக வேண்டும். எனவே கடை வாசலிலே கடைக்குள்ளார இருந்து ஒரு 3-4 தடவை இந்த கொடையை திறந்து திறந்து மூடிட்டு அப்படியே எடுத்து பத்திரமா வச்சிருவோம் அப்படின்னாங்க. அப்போ சரி, இந்த கொடையை கிஃப்டாக கொடுத்துடுங்களேன்னு. கிஃப்டாலாம் தரமாட்டேன், மழைக்கு வேணால் பயன்படுத்தி கொள்ளலாம். எங்களுக்கு மற்றொரு நம்பிக்கையும் உண்டு. மஞ்சள் நிற கொடை இருந்தால் ஒரு பெரும் ஆட்சி பதவி கிடைக்கும். வெள்ளை நிற குடை ரோஸ் எல்லாம் ரொம்ப லக்கி. கருப்பு நிற குடை என்று சொன்னால் கண் திருஷ்டியிலிருந்து பாதுகாக்கும்னு. அடடா, கொடைக்கு இப்படி ஒரு சென்டிமெண்ட்டா அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். நம்ம வேத ஜோதிடத்தில் கூட 5ஆம் இடம் சிம்மம்னு சொல்கிறோம் இல்லையா, உட்காரக்கூடிய நாற்காலி அது, மற்றும் அதை கொடையை கூட சொல்லுவாங்க. கொடை போல மழையிலிருந்து காப்பாற்றும். ஆமாங்க, அரசனுக்கு கொடை வெண்கொற்ற கொடைன்னு ஒன்று இருக்கே. இப்போ கொடைக்கு இவ்வளோ சென்டிமெண்ட் அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கும்பொழுது தான் யோசித்தேன். ஆமாப்பா, நம்ம ஊரில் முன்னோர்கள்லாம் பழைய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு வாட்டர் பாட்டிலும் கொடையும் வச்சுருப்பாங்க. தண்ணீர் என்று சொல்லக்கூடியது சந்திரனின் தத்துவத்தை குறிக்கக்கூடியது என்பார்கள். பல பெரிய அரசியல்வாதிகள் இன்றுமே தாங்க குடிக்கிற வாட்டர் பாட்டிலை தாங்களே தான் தூக்கிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறத நாமளும் பார்த்துருக்கோம். இதையெல்லாம் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே வந்த ஒரு பையன் சொன்னான், அங்கிள் எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னா. அவனுக்கு பழைய ஃபோட்டோவையும் இப்போ இன்ஸ்டாகிராமில் இருக்கிற ஃபோட்டோவையும் பார்க்கும்பொழுது எனக்கே என்னடா இது, இந்த குழந்தை இப்படி மனசு ஒடிஞ்சு கிடக்கானே ஏன் அப்படின்னு தோணிச்சு. ஜாதகத்தை வாங்கி ஒரு பார்வை. மனம் என்று சொல்லக்கூடியது சந்திரன். இப்போ உங்கள் ஜாதகத்தில் உங்கள் மனசு எதுங்க சொல்லுது? சந்திரன் தான் சொல்லுது. அதே போல் சனீஸ்வரர் என்பவர் ஒரு கவலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது ஒரு முதியவர் இருக்கிறார். சனீஸ்வரர் என்னங்க, ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம் பண்ணுறாரு. அவர்கிட்ட விவேகம் இருக்கிறது. எனினும் சந்திரன் அதே 30 டிகிரியை ஒரு 2.5 நாளில் கடந்துடுறார். வேகம் இருக்குது. ஏதோ ஒரு வகையிலே சனீஸ்வரரும் சந்திரனும் அந்த பையன் ஜாதகத்தில் சம்பந்தப்பட்டிருப்பதை உணர்ந்தேன். அதே போல் கேத்துன்னு ஒரு கிரகம் இருக்குது, கரெக்டுங்களா? கேத்துனாலே ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வருவது, ஒரு கயிறு. இந்த கேத்துவின் செல்லக்கூடிய பாகை சந்திரனின் பாகையோட குறைந்ததாக இருப்பதையும் உணர்ந்தேன். அப்போ தான் நினச்சேன், எப்பெல்லாம் சந்திரனும் கேதுவும் சம்பந்தப்படுகிறதோ அல்லது சனீஸ்வரர் சந்திரனுடன் சம்பந்தப்படுகிறாரோ அல்லது சந்திரன் ராகுவுடைய ஆதிக்கத்துக்கு வருகிறதோ, அது போன்ற காலகட்டங்களில் ஒரு மனிதன் டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏதோ ஒரு கவலையில் ஆழ்ந்து விடுகிறான். இதுவும் எனக்கு இன்னொன்றும் தோன்றியது. நம்ம மூளையிலேயே right side left side emotional brain அப்படின்றான். ஆனால் சில சமயங்களிலே நாம் நம் எண்ணங்களிலிருந்து விடுபடுவதற்கு ரொம்ப சிரமப்பட்டுடுறோம். இந்த எண்ணங்களிலிருந்து நமக்குன்னு இல்லைங்க, பெரிய பெரிய ஞானிகளுக்கும் இது போன்ற சூழல் ஏற்படுகிறது. ஆனால் நவீன காலத்தில் குழந்தைகளுக்கு யோசிச்சு பாருங்களேன், கல்வி சுமையும் அதிகம், வாழ்க்கையில் போட்டி சூழல் மிக மிக அதிகம். தெளிவாக சொல்லணும்னா ஒரு வேலைக்கோ அல்லது கல்விக்கோ குழந்தைகள் ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. இது போன்ற சூழலிலே டிப்ரெஷன் என்பது அதிகமாகி விடுகிறது. இதற்கு ஜோதிட ரீதியாக ஏதேனும் பரிகாரங்கள் உண்டா என்று தேடத் துவங்கின. முன்னோர்கள் காலத்திலே நீங்கள் யோசித்து பாருங்களேன், பழங்காலங்களில் நம்ம தமிழர்கள் தூங்கும்போது தலைக்கு பின்னாடி கொஞ்சம் தண்ணி வச்சுருப்பாங்க, குடிக்கிறதுக்கோ ஏதோ ஒரு இதில் ஒரு சின்ன சொம்பில் தண்ணீர் வச்சுருப்பாங்க. மறுநாள் காலை அந்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றிவிட்டு இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நவீன காலத்திலே இந்த பழக்கம் நம்மை விட்டு சென்று விட்டது.
நாம் மரங்களுக்கு நன்றி செலுத்த தவறிவிடுகிறோம். நமக்கு தினமுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் இறைவன் கொடுத்த வரம் என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக இரவு நேரங்களிலே தூங்குகின்றோம். தூங்கி எழுந்ததுமே காலை செய்யக்கூடிய செயல் என்பது அன்றைய நாள் முழுவதுமாகவே பிரதிபலிக்கும். காலையில் எழுந்திருக்கிறீர்கள், தரைக்கு பழங்காலத்தில் தரையை தொட்டு நன்றி சொல்லுவாங்க. அம்மா பூமாதேவி என்னை தாங்குவதற்கு நன்றி என்பார்கள். பூமி என்னங்க? பூமியை ஜோதிடத்திலே செவ்வாய் காரகத்துவமாக சொல்லுவாங்க. அதே போல நாம் செடிகளுக்கும் மரங்களுக்கும் நன்றி செலுத்துவோம். இப்போ நவீன காலத்தில் என்ன சொல்கிறோம்? மரங்களை பெருசாக வளர்க்காதீங்கயா, மரங்களை வெட்டிடுங்கயான்னு சிலர் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். ஐயா மரம் இல்லைன்னா வாழ முடியாது ஐயா, வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமானது மரம்தான். பழங்காலத்தில் பெரிய பெரிய தோட்டங்களில் வசித்தாங்க. அங்கே இல்லாத மரமே கிடையாது. அவங்க கிட்ட இருந்த செல்வமும் அவங்க கிட்ட இருந்த ஆரோக்கியமும் நம்மிடம் இருக்கிறதா? சாதாரண தும்மல் வந்தாலே நானே 10 நிமிஷம் பேசுறதுக்கு 2 தடவை இருமுறேன். ஆனால் ஒரு பழைய ஆட்கள் அப்படியா? ஒரு பெரிய வேலையை கூட சுலபமாக செய்தார்கள். காரணம் என்ன? இயற்கையோடு இயைந்த வாழ்க்கை. தற்பொழுது உள்ள காலகட்டத்திலே ராகு என்பது கும்பத்திற்கு வந்துவிட்டார். 1 சிம்மத்திலே கேது இருக்கிறார். இந்த 2 ராசிக்காரங்க. அதே போல மீனத்திலே சனீஸ்வரர் இருக்கிறார். 3ஆம் பார்வையாக ரிஷபத்தை பார்ப்பார், 7ஆம் பார்வையாக கன்னியை பார்ப்பார், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பார். அப்ப என்னங்க? மீன ராசி, ரிஷப ராசி மற்றும் சிம்மம், கன்னி, இந்த பக்கம் வந்தால் நமது தனுசு, அந்த பக்கம் கும்பம். இந்த ராசியினருக்கு தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள எங்கேனும் உங்களுக்கு பிடித்த மரத்தை நெடுங்கள். ஒரு 18 மாதம் அந்த மரத்தை போற்றி பாதுகாக்க துவங்குங்கள். நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் எளிமையாக தோன்றலாம், எனினும் மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம். ஏதோ ஒரு மரமாக இருக்கட்டும், இந்த மரம் அந்த மரம்னு கிடையாதுங்க. இதுக்கு ராகு காலம் யமகண்டம் கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் மரத்தை வளர்க்கும் பொழுது உங்கள் ஜாதகத்திலே சந்திரன் எந்த நிலையில் கெட்டிருந்தாலும் சரிங்க, அது எப்பேற்பட்ட நிலையிலே சந்திரன் பாதிக்கப்பட்டிருந்தாலும் சரி, 6, 8, 12 அது முடங்கி இருந்தாலும் சரி, முடக்கு நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, அவயோகியாக இருந்தாலும் சரி, சந்திரன் நற்பலனை தர துவங்கும். முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க, மரம் மட்டும் நட்டுட்டீங்கன்னு சொன்னால், அதை நல்லா வளர்த்துட்டீங்கன்னு சொன்னால், உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் நல்ல பலனை தர துவங்கிடும். உங்கள் ஜாதகத்தில் பிறகு பெரும் அளவான தோஷ நிவர்த்திகள் மாறிவிடும். இதை நான் சொன்ன உடனே அந்த பையன் சின்சியராக செய்ய ஆரம்பித்தான். இப்போ 7-8 மாதத்தில் அவனே சொல்கிறான், அங்கிள் நிம்மதியாக தூக்கம் வருது. முதல் விஷயம், நமக்கு இரவு படுத்தா தூக்கம் வரணும், மற்றதெல்லாம் அப்புறம்தாங்க. jothidam ஜாதகம் எல்லாத்துக்குமே நம்ம பார்க்குற காரணம் என்ன? மனுஷன் படுத்தா நிம்மதியாக தூங்கி மறுநாள் காத்தால எழுந்து ஒரு சந்தோஷமாக 4 பேர்கிட்ட பேசி நல்லா சாப்பிட்டு நல்ல ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும். மரம் என்பது பல்வேறு தோஷங்களை நீக்கும். பக்ஷி தோஷம், சித்தர் தோஷம், அதே போல் பத்தினி சாபதோஷம், ரிஷை தோஷம்னெல்லாம் பல்வேறு தோஷங்கள் உண்டு. அத்தனை தோஷத்தையும் சந்தோஷமாக மாற்றக்கூடிய ஒரே வலிமை விருட்சகத்தை வணங்குவது தான். விருட்சக ராசிக்கு இது முக்கியமாக தேவை. விருட்சத்தை, அதாவது மரத்தை வணங்கிவிட்டால் குளம் தழைக்கும், உங்களுக்கு நிலம், வீடு, வாகன யோகங்கள் சேரும். மறந்து கூட வீட்டில் இருக்கக்கூடிய மரங்களை தேவையில்லாமல் வெட்டாதீர்கள். மரம் என்பதுதான் வாஸ்துவிற்கும் அடிப்படையாக எந்த தோஷம் இருந்தாலும் நீக்கும். இனி மரத்தை வளர்ப்போம், இயற்கையை காப்போம், மண் நம்மை காக்க துவங்கும். சிவ சிவ.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.